பதினெட்டு ஆண்டுகளுக்கு முன்னால் என் பேச்சு வேறு பதினெட்டு ஆண்டுகள் கழித்து இன்றைக்கு என் பேச்சு வேறு என்பது என் வாசிப்பு திறத்தினால் நான் கண்டெடுத்த வெற்றி இது அப்சர்வேஷன் எப்படி ஒரு விஷயத்தை புரிந்து கொள்வது எப்படி ஒரு விஷயத்தை பார்ப்பது நான் இப்படி சொல்றேன் கீதை யாருக்கு சொல்லப்பட்டது அர்ஜுனனுக்கு சொல்லப்பட்டது எங்கே சொல்லப்பட்டது சாபாஷ் போர்க்களா சரியான கலாட்டாங்க சரியான கலாட்டா இருக்கிற அந்த பகுதியில ஒரு குரு தன் சீடனுக்கு அறிவுரை சொல்றாங்க இந்த உலக புகழ் பெற்ற ஓவியம் ஒண்ணு இருக்கு பிரமாதமான ஒரு ஓவியம் கரு அதுக்கு மிகப்பெரிய பரிசு கிடைச்சது உலகத்திலே ஆக சிறந்த ஓவியம் அதான் என்ன தெரியுமா வெளியில புயலின் சூழல் ஒரு மரத்திலே பொந்திலே ஒரு பறவை அமைதியா உட்கார்ந்து வெளியில எவ்வளவு போராட்டம் இருந்தாலும் யார் ஒருவர் உள்ளத்திற்குள் அமைதியாக இருக்கிறார்களோ அவர்கள் தான் வாழ பிறந்தவர்கள் அவர்கள் தான் ஜெயிக்க பிறந்தவர்கள் எவ்வளவு வேண்டுமானாலும் வெளியில் சூழல் இருக்கட்டும் நீ உன் நிலை தவறாமல் இருக்கிறாயா அதற்கு பெயர்தான் கல்வி இப்படி நம்மள இப்படி கோவம் தாழ்ந்து விடுகிறோமே அப்படி என்றால் நாம் கற்கவில்லை என்று பொருள் ரொம்ப ஆச்சரியமா சொல்ற பகவத்கீதை களத்தில் அர்ஜுனனுக்கு சொல்லப்பட்டது எப்போ ஆயுதங்களை அவன் கீழே ஆயுதங்களை தூக்குடா என்று சொல்லி விஸ்வரூபம் எடுத்த கிருஷ்ணன் அர்ஜுனனுக்கு பகவத்கீதை சொன்னான் நான் ஒன்னு சொல்லட்டுமா அப்படிலாம் விஸ்வரூபம் எடுத்திருந்த போர்களத்தில் இருக்கிற எல்லாருக்கும் கேட்டிருக்கோம் யாருக்கும் கேட்கல ஏன் தெரியுமா ஜெயகாந்தன் சொல்வது போல் விஸ்வரூபம் என்பது காட்டப்படுவதல்ல நீங்கள் காண்பது ஒருவர் சொல்லுகின்ற சொல்லை வைத்து இது குருநாதரின் சொல் என்று அவனுடைய உருவத்தை அப்படி தூக்கி பார்க்கக்கூடிய ஆளுமை யாருக்கு வருகிறதோ அவன் குருநாதரை பெறுகின்ற சீடனாகிறான் அந்த ஞான பார்வை இருந்தது அர்ஜுனனுக்கு நான் இன்னொரு இன்னைக்கு நாம எல்லாம் படிக்கிற பகவத்கீதை அர்ஜுனன் நமக்கு சொன்னதா இல்ல கிருஷ்ணன் திருப்பி சொன்னாரா நமக்கு அப்ப நம்ம கையில இருக்கிற பகவத்கீதை யார் சொன்னது யார் சொன்னது தெரியுமா அந்த இடத்துல அர்ஜுனன் தவிர்த்து இன்னொருவனுக்கும் அது கொண்டிருந்தது அவன் பெயர் சஞ்சயன் அவன் யார் தெரியுமா தீர்க்க தரிசனங்களான கண்கள் பெற்று திருதராஷ்டனுக்கு அந்த போர்க்களத்தில் நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் சொல்லக்கூடிய அந்த பணியில் அமர்த்தப்பட்டவன் சஞ்சயன் ஞானி அவன் சொன்னதுதான் அவர் சொல்ல சொல்ல அவன் சொன்னான் நான் ஒன்னு சொல்லட்டுமா இந்த உலகத்துக்கு பகவத்கீதை எந்த வேலையை செய்யணும் அது இன்னும் செய்யாம இருக்கிறதுக்கு என்ன காரணம் தெரியுமா ஒரே காரணம் தான் கிருஷ்ண வந்திருக்குது சஞ்சயம் தானே சொன்னான் யாருக்கு சொன்னான் திருதராஷனுக்கு புரிந்ததா அர்ஜுனனுக்கு புரிந்ததா அதனால்தான் சொல்லுகிறேன் எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு எனக்கு தெரிஞ்சுங்க நான் பொதுமக்களாக இருக்கக்கூடிய என் சகோதர சகோதரிகளிடத்தில் ஒரு குறைபாட்டை சொல்கிறேன் நம்மளா யார் பேட்ட தெரியுமா ரொம்ப கேட்க பழகிட்டோம் இப்போல்லாம் ரொம்ப ஆர்ப்பாட்டமா அலங்காரமா நகைச்சுவையோடு பேச நாங்கன்னா கேட்கறோம் நான் ஒரு விஷயத்த சொல்றேன் நான் பேச்சாளர் தான் என் பேச்சு ஜெயிப்பதை விட முக்கியமானது நான் ஆசிரியர் இல்லையா மக்கள் ஜெயிக்க வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன் பேச்சாளர் ஜெயிக்க வேண்டும் என்பதற்காக சொல்ல இல்லை ரொம்ப ஆழமான மனதில் இருந்து தூய்மையான எண்ணங்களோடு சேர்ந்து இதை சொல்லுகிறேன் சில பேருக்கு ஆர்ப்பாட்டமா பேச தெரியாதுங்க சில பேருக்கு அலங்காரமா பேச தெரியாது சில பேருக்கு நகைச்சுவை வராது சைலண்டா தான் பேசுவாங்க பைபிள் சொல்வது போல் காது இருக்கின்றவர்கள் கேட்டுக்கொள்ளுங்கள் அது ஆர்ப்பாட்டமாக பேசுகின்றவர்களை விட உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான செய்திகளை அந்த மெதுவாக பேசுகிற சொல்லிடலாம் என் பையன் சொன்னாங்க அஞ்சு வயசுல கோபமா அடிச்ச அப்பாவை பார்த்து சொன்னான் என் பையன் கோபமா இருக்கும்போது அடிக்காதீங்கப்பா மெதுவா தான் சொன்னான் ராத்திரி சோறு விட்டும் போது கேட்டேன் ஏண்டா தம்பி அப்படி சொன்னேன்னு நான் செஞ்ச தப்பு கப்பா அடிக்கலாமா ஆனா கோபமா இருக்கும்போது கூடுதலா அடி விழுந்துருதுமா புரிஞ்சிருச்சா ஒரு ஞானம் சாதாரணமாகத்தான் வந்து சேரும் ஆர்ப்பாட்டமாக எல்லாம் வந்து சேராது நான் ஒரு ஒரு சங்கதியை உங்களுக்கு சொல்றேன் மிக நுட்பமான சங்கதியை நான் சொல்றேன் அடுத்தவர்கள் சொல்கிறார்கள் என்பதற்காக அல்ல நமக்கான ஆழமான புத்தியை வைத்துக்கொண்டு படிகட்டி தான் அந்த கருத்துக்களை நாம் ஏற்றுக்கொண்டாக வேண்டும் எங்கள் வீட்டில் சொல்லுவாங்க கேட்கும் போது ரொம்ப ஆர்ப்பாட்டமாக தான் இருக்கும் சில வார்த்தைகள் ஆனால் ரொம்ப ஆழமாக யோசிச்சேன்னா ஒன்னுதுக்கும் பிரயோஜனம் இல்லைன்றது தெரியும் ரொம்ப ஆழமாக யோசிச்சு பாருங்க சில சொற்களுக்கு பொருளே இருக்காது சொல்லும் பொழுது அவ்வளோ ஆர்ப்பாட்டமாக இருக்கும் அது ஆனால் ரொம்ப ஆழமா யோசிச்சா இல்லயுமெண்ட்ல வந்து நிற்கும் நான் ஒரு விஷயம் சொல்றேங்க இந்த ஆர்குமெண்ட் இன்றைய இளைஞர்கள் நிறைய செய்யறாங்க அடாலசன் வச்சிருக்கீங்களா பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபது இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு வரைக்கும் போகுது முதல்ல நான்லாம் கோச்சிக்கிட்ட எங்க அம்மா சோறு தின்னா நான் கூப்பிடவே கூடாது

இந்த நண்டு திண்டு வாண்டு இது பேச்ச கேட்க தொடங்கி இருக்கக்கூடிய முதல் தலைமுறை முதல்ல கேட்க மாட்டாங்க ஒரு சிறகை நான் இப்பொழுது தருகிறேன் ரொம்ப யோசிச்சு பார்த்தா ஒரு சிங்கம் இருந்துச்சான் அது பஞ்சாயம் பண்ணிட்டு ஒரு இடத்துல உட்காந்துருக்கு நாம சிங்கமா புலியா கழுதையான்னு தெரிஞ்சுக்கோங்க உங்களுக்கு நான் தரும் ஒரு சிறகு கழுதை ஒண்ணு வந்துச்சான் அந்த வழியில அந்த கழுதைக்கு வயிறு நிறைய சாப்பிட்டுச்சு அவ்வளவுதான் நோதலும் தனிதலும் அவற்றோர் அண்ணன் சங்க இலக்கியம் நல்ல வயிறு நிறைய புல்லு சாப்பிட்டு வந்துச்சான் கழுத அது வரும்போது ஒரு புலி எடுத்து எதிர்பட்டிருக்கு கழுதைக்கு என்னன்னு தெரில புளியோட அன்னைக்கு பேசணும்னு நான் ஆசை நிறைஞ்சிருச்சுண்ணா வயிறு நிறைஞ்சிருச்சுண்ணா சில பேருடைய அறம் அலப்பற தாங்க முடியாது பார்த்துட்டிங்களா என்ன தனியாக இருக்கிற புளிக்கிட்ட கழுத ஏன் என்ன நான் வயிறு நிறைய சாப்பிட்டேன் புல்லு புளி சொல்லித்தான் நான் புல்லு சாப்பிட மாட்டேன்னு எனக்கு தெரியுமே தான் நான் சாப்பிட்டேன் உடனே புளி சொல்லித்தான் நான் புல்லு சாப்பிட்றவங்கள சாப்பிடுவேன் உடனே கோவம் வந்துருச்சு கழுதைக்கு இரு இன்னைக்கு ஒன்றா ரெண்டா பார்த்துடலாம் புளியன்ட்டு புலிக்கு ஏதாவது கெடுதல் பண்ணணும் நினைச்சது கழுத உனக்கு தெரியுமா நான் சாப்பிட்ட புல் என்னுடைய கலர் என்ன ஏய் நான் புல் சாப்பிட மாட்டேன் கலர் தெரியும் கிரீன் ஏ நான் சாப்பிட்ட நான் சொல்றேன் ப்ளூ ஏய் என்ன ப்ளூங்கிற ப்ளூ தான் அறிவு இல்ல தான் புலி நீ சாப்பிட மாட்டேல சாப்பிட்ட நான் சொல்ற ப்ளூ ரெண்டு பேருக்கும் ஆர்குமெண்ட் ஹீட் ஆகி ரொம்ப ஹை லெவல்ல போய் சிங்கத்து பஞ்சாயத்து போயிடுச்சு எல்லாரும் சேர்ந்துட்டாங்க அடிச்சும் சாப்பிட முடியாது ஏன்னா ஆர்குமெண்ட் நடந்துட்டு இருக்கு கோர்ட்டில் கேஸ் இருக்கும்போது ஆர்குமெண்ட் பண்ண முடியாதானே எல்லாரும் பார்த்துட்டு இருக்கும்போதும் ஒன்றும் செய்ய முடியாதானே அப்படிதான் குற்றங்கள் நடக்கின்றன நேராக போய் ரெண்டு பேரும் நிற்கிறாங்க சிங்கம் கிடைச்சான் என்னடா விஷயம் நேராக கழுத முன்னால் வந்துச்சு சார் நான் புல்லு சாப்பிட்றேன் உங்களுக்கு தெரியும் சார் இந்த புல் புளி புல்லு சாப்பிட்றது இல்ல சார் சாப்பிடாத புளி சொல்லுது சார் புல்ல புல்லுனுடைய கலர் க்ரீன் சாப்பிட்ட நான் சொல்றேன் சார் ப்ளூ எனக்கு தெரியும் சார் நீங்களும் சாப்பிட்றது இல்லைன்னு இப்போ சொல்லுங்க சார் நான் கரெக்டாக அவன் கரெக்டான சிங்கம் பார்த்துச்சான் இப்போ நம்ம சிங்கமாக புளியாக கழுதையான்னு தான் கேள்வியே நான் இதை போட்டிருக்கிறது தூண்டில் நீங்கள் எங்கே சிக்கிறீங்கன்னு பாருங்க நான் சிக்கிக்கொண்டேன் ஆனால் நான் தெளிவானேன் நீங்களும் சிக்கிக்கொண்டு தெளிவாகுங்கள் சிங்கம் சொல்லிச்சான் என்னப்பா நடந்துச்சு சார் காலையில் உடனே இந்த ஆளோட ஒரே ஆர்குமெண்ட் சார் யார் ஆர்குமெண்ட் பண்ணது புளிதான் சார் ஆ எங்கப்பா விஷயம் யாருது விஷயம் எந்த சார் ஆ எவ்வளோ நாளாக சாப்பிட்றேன் பிறந்ததுலேருந்து சாப்பிட்றேன் சார் பார்த்து சாப்பிட்றியா பார்த்து தான் சார் சாப்பிட்றேன் என்ன கலரு ப்ளூ உண்மையா சொல்றியா ப்ளூ உண்மையா சொல்றேன் சார் ப்ளூ சரி போ ப்ளூ தான் ஓ சார் இந்த புளிக்கு ஏதாவது தண்டனை கொடுங்க சார் இரு இங்க வா நீ புளி சாப்பிடுறியா அவன் சாப்பிட்றவன் சொல்றான்ல ப்ளூன்னு சார் உங்களுக்கு தெரியாதா சார் அது கிரீன்னு அவன மாதிரி நீ ஏ இன்னிலிருந்து அஞ்சு மாசம் நீ பேசக்கூடாது இதான் தண்டனை போ துள்ளி குச்சிட்டு வெளில ஓடிடுச்சு புலி சொல்லுச்சா உன் தண்டனையை தண்டனை எனக்கு மட்டும் சொல்ல புலி கேட்டதற்கு சிங்கம் சொன்னது உனக்கு தண்டனை கொடுத்தது எதற்கு தெரியுமா நீ அறிவார்ந்த மிருகம் மனிதர்கள் கூட கணக்கு சிரமமான ஒரு சப்ஜெக்ட் அத சூப்பரா பண்றவங்களுக்கு தான் பேரு